Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சூர்யா அண்ட் சுதா கொங்கரா இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு பண்றதா இருந்த purananooru படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்லாம் விட்டுருந்தாங்க அப்படின்றக்க அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவே வந்திருந்தது. சூர்யா, விஜய் வர்மா, துல்கர் சல்மான், நஸ்ரியா இவங்கெல்லாம் நடிக்கிறதா சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்திருந்தது அப்படின்றக்க அந்த படத்தோட ஷூட் நடக்கிறதுக்கு முன்னாடியே ட்ராப் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கப்பா. எதனால அப்படிங்கிறது தெரியல. கிரியேட்டிவ் ப்ராப்ளமா இல்லை வந்து படத்துல இருந்து சூர்யா விலகிறதுக்கு பர்சனல் காரணம் எதாவது இருக்கா அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. ஆனால் சூர்யா அந்த படத்துல இருந்து விலகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அப்டேட்டு படத்தோட ஷூட்டே போறதுக்கு முன்னாடி படம் ட்ராப் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த படத்துல இருந்து ஒரு அப்டேட் வந்திருப்பா. என்னப்பா சூர்யா மறுபடியும் ஒத்துக்கிட்டாரா, படம் நடிக்க போறாங்களா அப்படின்னா சூர்யா நடிக்க போறது இல்லை. சூர்யா நடிக்க வேண்டிய அந்த ரோலை வந்து sivakarthikeyan ரீப்ளேஸ் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குது. எஸ், சூர்யா வந்து எப்படிப்பட்ட பர்ஃபார்மர் அப்படிங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு வந்து sivakarthikeyan பர்ஃபார்ம் பண்ணிடுவாரா அப்படிங்கிறது மாவீரன்லேயே நம்ம பார்த்தோம், நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணாரு அப்படின்றா இருக்க. ஸோ அவரும் வந்து லேசப்பட்ட ஆள் இல்லை அப்படிங்கிறதா தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சூர்யாவோட அந்த ரோலில் வந்து sivakarthikeyan ரீப்ளேஸ் பண்ணால் எப்படி இருக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து கூடிய சீக்கிரமாக வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து டிலே ஆகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா துருவ் விக்ரம் வச்சு ஒரு படம் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சுதா கொங்கரா பிளான்ல இருக்காங்களாமா. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அந்த படத்தை முடிச்ச உடனே இவங்க ரெண்டு பேர் இணைவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா வந்து சிவகார்த்திகேயனும் அடுத்து விபி ஒரு படம் பண்ண போறாரு, அதுக்கு முன்னாடியே சிபி ஒரு படம் பண்ண போறாருன்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி இந்த படம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது இவங்க ரெண்டு பேர் இணைய போற இந்த படம் அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.